அனுபவத்திலே சொல்லுகிறேன். பதினாறு ஆண்டுகள் குறிப்பிட்ட ஒரு தீராத வியாதியோடு ஒரு பெண்மணியை கொண்டு வந்தார்கள். அவளை பார்த்த உடனே அவளுடைய சரீரத்தில் இருக்கிற நோய்களை கண்டு என் மனம் கூட வேதனைப்பட்டது. அவளுடைய கணவன் அவளை பற்றி நீண்ட நேரம் சொல்லிக் கொண்டிருந்தான். நான் சொன்னேன், மூன்று நாட்கள் நீங்க இங்கே தங்கியிருங்கள் என்னுடைய யூதா ததையு மட்டக்களப்பு அந்த ஆலயத்திலே. அவளோடு சந்திக்கும் போது சில கவுன்சிலிங், சில வார்த்தைகளை சொல்லி அவளை குறித்து நான் பேசி கொண்டிருந்தேன். அவள் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பல காரியங்களை சொன்னாள். பதினாறு ஆண்டுகளாய் அவள் தன் மனதுக்குள்ளே வைத்திருந்த ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பு, ஒரு வஞ்சம் தீர்க்கிற மனநிலையை அவளிடம் இருப்பதாய் அவள் சொன்னாள். பதினாறு ஆண்டுகள், சிக்ஸ்டீன் இயர்ஸ், பதினாறு ஆண்டுகள் வாய் திறந்து தன்னுடைய தாயை அம்மா என்று கூப்பிட்டதில்லை. சிக்ஸ்டீன் இயர்ஸ், பதினாறு ஆண்டுகள். ஆனால் அதே வேளையில் பதினாறு ஆண்டுகள் இவள் வாதைப்பட்டிருக்கிறாள். நான் அவளுடன் சொன்னேன், இன்றைக்கு உன் சரீரத்தில் இருக்கிற பதினாறு ஆண்டுகள் வியாதி தீர வேண்டும் என்றால் ஒரே ஒரு சிறிய வேலைதான் நீ செய்யணும். உன் தாயை போய் சந்தித்து, அம்மா நான் உங்களை மன்னிக்கிறேன், உங்களை நோக பண்ணியதற்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், உங்கள் அன்பை நான் மதிக்கிறேன், நான் உங்களை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிப்பார், உன் வியாதி நீங்கிவிடும், உன் வியாதி நீங்கிவிடும். Jesus இதைத்தான் செய்தார். ஒரு முடக்குவாதமுற்றவனை கொண்டு வந்தவுடனே அவனை பார்த்தவுடனே இவன் சரீரத்தில் இருக்கிற நோய் இது இது சரீரத்தோடு சம்பந்தப்பட்டது அல்ல என்று அவருக்கு தெரிந்தது. இது சரீரத்தோடு சம்பந்தப்பட்டது அல்ல, இது இவனுடைய சந்ததியோடு சம்பந்தப்பட்டது அல்ல என்றும் Jesus வுக்கு தெரிந்தது. குறிப்பிட்ட இந்த மனிதனுடைய வாதைக்கு இவனுடைய பாவமே காரணம். எனவே சொன்னார், எழுந்து நட, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. எனவே இன்றைக்கு மூன்றாவது காரியமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், சில வாதைகள், நோய்கள் எங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை விட்டு விலகி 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 போய் தெய்வ பயம் இல்லாமல், இதயத்தில் பரிசுத்தம் இல்லாமல், உண்மை இல்லாமல் நாம் வாழுகிற வாழ்க்கையின் நிமித்தம் நம் இருதயத்துக்குள்ளே இருக்கிற கசப்புகள், வெறுப்புகள், மன்னிக்க முடியாதவைகள், இவற்றின் நிமித்தம் நம் இருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பலவிதமான காரியங்களின் நிமித்தம் நம் சரீரத்திலே வியாதிகள், நோய்கள் வர வாய்ப்பு உண்டு. சில வியாதிக்கு உங்களுக்கு நான் சொன்னேன், விஞ்ஞானிகள் இதை ஆய்ந்து ஆராய்ந்து உண்மை என்று நிரூபித்திருக்கிறார்கள் என்று. இந்த குறிப்பிட்ட காரியத்துக்கு, அதாவது ஒரு மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற கசப்புகள், பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், சில விட்டுவிட முடியாத பாவங்கள், certain sins which you cannot get up and walk.
சில பகை, வெறுப்பு, கோப குரோதங்கள், வஞ்சங் வஞ்சகம் தீர்க்கிற உணர்வுகள், இவைகள் மனதுக்குள்ளே இருந்து இருந்து நாளுக்கு நாள் அது சரீரத்திலே வாதையாய், நோயாய், வருத்தமாய் வருவதற்கு வாய்ப்புண்டு. அது ஆஸ்மா வியாதியாய், மைக்ரேன் வியாதியாய், சில சரீரத்தில் ஏற்படுகிற சில வலி நோவுகளாய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதை உளவியலாளர்கள், மெடிக்கல் சைக்காலஜிஸ்ட், சைக்கியாட்ரிஸ்ட் இதை சொல்லுகிறார்கள். எனவே இந்த மூன்றாவது காரியத்தை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், பாவத்தோடு சம்பந்தப்பட்டது, அது தனிப்பட்ட வாழ்வு. எனவே இன்றைக்கு இளம் வயதிலே இருக்கிற தம்பி தங்கைகள், பிள்ளைகள் உங்களுடைய இளமை பருவத்திலே ஆண்டவருக்குள் வாழ வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு பிறகு வருகிற சந்ததிக்கு மேல் நீங்கள் ஏதோ ஒரு தீமையை விதைக்க, தீமையை கொடுப்பதற்காக உங்கள் வாழ்க்கையிலே காத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நான்காவது காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். சில வேளைகளிலே அது சரீரத்தோடு சம்பந்தப்பட்டதும் அல்ல, சந்ததியோடு சம்பந்தப்பட்டதும் அல்ல, தனிப்பட்ட மனிதனுடைய பாவத்தின் நிமித்தமும் அல்ல. மாறாக Jesus இந்த பூமிக்கு மீட்பராய் இரட்சகராய் வந்தார். அந்த Jesus ஆண்டவருடைய மகிமை மாட்சிமை இந்த மண்ணில் வெளிப்பட வேண்டும் என்பதற்காகவே சில வியாதி நோய்கள் எங்கள் சரீரத்துக்குள்ளே, சில முட்கள் பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே, சில கண்ணீர் அவமானங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறது. ஆண்டவருடைய மாட்சி வெளிப்பட வேண்டும் என்பதற்காக யோவான் நற்செய்தியிலே எடுத்து பாருங்கள், ஒன்பதாவது அதிகாரத்திலே பிறவியிலேயே ஒருவன் குருடனாய் இருந்தான் என்று நற்செய்தி சொல்லுகிறது. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று ஒன்று தொடங்கி வருகிற வாக்கியங்களிலே பிறவியிலேயே ஒருவன் குருடனாய் இருந்தான். அவனை Jesus விடம் Jesus சென்று கொண்டிருக்கும் போது பிறவியிலேயே பார்வையற்ற ஒருவனை கண்டார். கண்டவுடனே Jesus வோடு இருந்த சீடர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள், ஆண்டவரே, ஆண்டவரே, அவர்கள் மனதிலே இப்படித்தான் நினைத்திருப்பார்கள் Jesus வின் சீடர்கள், ஆண்டவரே, பழைய ஏற்பாட்டில் சொல்லுகிறது வியாதிப்பட்டவன் அது பெற்றோர் சந்ததியிலிருந்து வருகிற சாபம் என்று சொல்லுகிறது. சில வியாதிகளுக்கு இப்படி இப்படி காரணம் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பிட்ட இவன் வியாதிப்பட்டிருப்பதற்கு என்ன காரணம்? சீடர்கள் இப்படி கேட்கிறார்கள், இவர் பார்வையற்றவராய் பிறப்பதற்கு இது இவன் செய்த பாவமா அல்லது இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா என்று சீடர்கள் கேட்டார்கள். ஆண்டவர் Jesus சொன்னார், இது இவனுடைய பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, இது இவன் செய்த பாவமும் அல்ல, மாறாக கடவுளின் செயல் குறிப்பிட்ட இந்த வாதைப்பட்டவன் வழியாக வெளிப்பட வேண்டும். இயேசு வாழ்கிற கடவுள் என்று இந்த நோய்வாய்ப்பட்டவன் வழியாக வெளிப்பட வேண்டும். இயேசு உண்மையுள்ள கடவுள் என்று உன் குடும்பத்தில் இருக்கிற அவமானத்தின் வழியாக உன் குடும்பத்துக்கு அது வெளிப்படுத்தப்பட வேண்டும். இயேசு வாழும் கடவுள் என்று உன் வீட்டுக்குள் வந்திருக்கிற கண்ணீர் வழியாக உன் வீட்டு மக்கள் உணர வேண்டும். உன் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த நோயின் நிமித்தம் உன்னுடைய வீட்டுக்குள்ளே இயேசுவை நீ அனுபவமாய் காண வேண்டும். இயேசு உன் வீட்டுக்குள் வர வேண்டும். இயேசுவை நீ சுவைக்க வேண்டும். சுவைத்த இயேசுவை உன்னுடைய வாய் வழியாக அடுத்தவர்களுக்கு நீ சாட்சியாய் சொல்ல வேண்டும். அதனாலே இந்த வியாதி, இந்த நோய், இந்த அவமானம், இந்த வேதனை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இது இவன் செய்த குற்றமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா? ஆண்டவர் சொல்லுகிறார், தெளிவாய் சொன்னார், இல்லை, நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு முள் இருக்கிறது என்றால், உன் சரீரத்துக்குள்ளே ஒரு முள் இருக்கிறது என்றால், ஒரு வாதை இருக்கிறது என்றால், ஒரு கண்ணீர் உனக்குள் இருக்கிறது என்றால், ஒருவித பிரச்சனையில் இருந்து வெளியே வராமல் வர முடியாமல் நீ கட்டப்பட்டு இருக்கிறாய் என்றால், அதனுடைய அர்த்தம் உன் வழியாய் எப்படிப்பட்ட பாவத்திலிருந்து எழுந்து நடக்க முடியாமல், எப்படிப்பட்ட நோயிலிருந்து மீள முடியாமல், எப்படிப்பட்ட அவமானத்திலிருந்து வெளியே வர முடியாமல், எப்படிப்பட்ட கண்ணீரிலிருந்து வெளியே வர முடியாமல் நீ இருக்கிறாயோ, அதற்கு காரணம் அந்த காரியத்தின் நிமித்தம் உன் குடும்பத்தில் இயேசு வாழ்கிறார். உயிருள்ளவர், உண்மையுள்ளவர், குணமாக்கும் சக்தி கொண்டவர், அவரே உலகத்தின் இரட்சகர் என்று உன் குடும்பத்தின் வழியாக ஆண்டவரின் மகிமை மாட்சிமை வெளிப்படுவதற்காகவே இந்த நோய், இந்த முள், இந்த வாதை. அதனால்தான் ஒரு தடவை இயேசு லாசருடைய வீட்டுக்கு போன கதையை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். யோவான் நற்செய்தி பதினோராவது அதிகாரத்தில் வருகிற நிகழ்ச்சி என்று நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில நீங்கள் வாஸ் வாசித்து பாருங்கள். லாசர் வருத்தப்பட்டிருக்கிறான். நான்காவது வசனம் சொல்லுகிறது, அவர் இதை கேட்டு இந்நோய் சாவில் போய் முடியாது, கடவுளுடைய மாட்சி வெளிப்படுவதற்காகவே இவன் நோயிற்றிருக்கிறான், இதனால் மானிட மகனும் மாட்சி பெறுவார். இதனால் மானிட மகனும் மாட்சி பெறுவார். எனக்கு அன்பானவர்களே, இப்படி சின்ன சின்ன சிந்தனைகளாய் உங்கள் மனதுக்குள்ளே போடுகிறேன் சரீரத்தோடு. ஏனென்றால் இன்றைக்கு வியாதி நோய் என்று சொன்ன உடனே ஒரு பக்கத்தில் மாத்திரமே நாம் பார்க்கிறோம். இது சாபம், இது தண்டனை, இதுதான் நமக்கு தெரிந்த பிரசங்கம், போதனை எல்லாம். ஆனால் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்படி நினைக்க வேண்டாம். சாபங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து கல்வாரியில் சிந்திய ரத்தத்தோடு இல்லாமல் போய்விட்டது.
தண்டனைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்தோடு கழுவப்பட்டு விட்டது. பாவங்கள் எல்லாம் இயேசு சிந்திய ரத்தத்தோடு கழுவப்பட்டு விட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இந்த பூமிக்கு, மனுஷனுக்கு, மனித இருதயத்துக்கு ரட்சிப்பை, மீட்பை கொடுத்து விட்டார். அந்த ரட்சிப்பின் ஊற்று, மீட்பின் ஊற்று, தூய்மையின் ஊற்று, உண்மையின் ஊற்று தனிப்பட்ட மனிதனுடைய இருதயத்துக்குள்ளே அது சுவைக்கப்பட வேண்டும், அது அனுபவிக்கப்பட வேண்டும். அந்த சுவையை மனுக்குலத்துக்கு கொடுக்க, அந்த அனுபவத்தை மனுஷனுக்கு கொடுக்க, அந்த மீட்பின் ரட்சணியத்தை மனுஷனுக்கு கொடுக்க, அந்த பரிசுத்தாவி அனுபவத்தை தனிப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுக்க, ஆண்டவருடைய மாட்சி அதன் வழியாய் வெளிப்பட இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கைக்குள்ளே முள், இன்றைக்கு மனிதனுடைய குடும்பங்களுக்குள்ளே, இருதயத்துக்குள்ளே முள். சில குடும்பங்களை பார்த்திருக்கிறேன், கடவுளையே தேடாத குடும்பங்கள். ஆனால் வீட்டிலே ஒரு அவமானம், பிரச்சனை என்று வந்தவுடனே இப்போது முன்பை விட ஆண்டவருக்கு நெருக்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய அனுபவங்கள் இருக்கிறது எனக்கு. அவர்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம் இதுதான், கடவுளின் மாட்சி உன் குடும்பத்தின் வழியாக வெளிப்பட்டு விட்டது. உன் வீட்டிலே முள் இருக்கிறது. அவருடைய திருவுளம் வரும்போது அந்த முள் வாதை உன்னை விட்டு எடுக்கப்படும். அது வரைக்கும் இதுவரை நாளிலும் உன் இருதயத்தில் இல்லாமல் இருந்த சமாதானம், சந்தோஷத்தை நீ இயேசு கிறிஸ்துவை அண்டி தேடி வந்ததால் அது உன் வீட்டுக்குள்ளே வந்து விட்டது. இனி உனக்கு விடுதலை நிச்சயம். எனவே ஆண்டவருடைய வார்த்தை மிகவும் தெளிவாய் இருக்கிறது. கடவுளுடைய மாட்சிமை இவன் வழியாய் வெளிப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு இந்த நான்கு சிறிய சிந்தனைகள், இன்னும் பல காரியங்களை இதிலே உடைத்து சொல்ல முடியும். இருந்தாலும் ஏற்கனவே நேரம் எட்டு ஐந்து தசம் அறுபது நிமிடம். பாருங்க உங்க மணி கூட எட்டு மணி அறுபது நிமிடம். ஓகே, பிள்ளையா? எட்டு மணி அறுபது நிமிடம். Yes, it's nine o'clock. அறுபது நிமிடம் ஒரு மணித்தியாலம். சரி, ஆமேன். நீங்க என்ன குழப்புறீங்களா, நான் உங்களை குழப்புறேன்னு தெரியாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த இறுதி காரியத்தை தெளிவாய் உணருங்கள். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, வீட்டுக்குள்ளே ஒரு முள் தைக்கிறது என்றால், புனித சின்னப்பர் சொல்லுகிறார், என்னை எந்நேரமும் ஒரு முள் தைத்து கொண்டே இருக்கிறது. அது என்னை விட்டு எடுபட வேண்டும் என்று நான் ஜெபிக்கவில்லை. என்னை விட்டு நீங்கினால் ஓகே, இல்லை என்றாலும் அந்த முள்ளோடு வருத்தத்தோடு வாதையோடு என் ஆண்டவரை நோக்கி ஓடுவதற்குரிய சக்தியை அவர் எனக்கு கொடுக்கிறார். அவருடைய கல்வாரி துன்பத்தில் எனக்கு இந்த முள் வாதை வருத்தம் வழியாக பங்கு கிடைத்திருக்கிறது. என்ன ஒரு ஆழமான ஆன்மீகம் பார்த்தீர்களா?
தொடக்க நூலிலே முதல் ஒன்று இரண்டு மூன்று அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். மனிதன் எப்போது ஆண்டவரை விட்டு பிரிந்தானோ அப்போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி இந்த நாள் தொடங்கி. தொடக்க நூலில மூன்றாவது அதிகாரத்தை படித்து பாருங்கள். இனி இந்த நாள் தொடங்கி பதினெட்டாவது வசனம், முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும். எது முளைப்பிக்கும்? ஆண்டவர் ஆதி பெற்றோருக்கு சொல்லுகிறார், முட்செடியையும் முட்புதரையும் அது உனக்கு முளைப்பிக்கும். அது என்றால் என்ன? உன்னுடைய தீமை. இந்த பூமிக்கு முதலாவதாய் கொடுக்கப்பட்ட ரிட்ரீட், தியானம், அதனுடைய கருப்பொருள் என்ன தெரியுமா? ஆண்டவர் தான் முதல் ரிட்ரீட்டை ஆதாம் ஏவாள் என்கிற அன்பு குடும்பத்துக்கு கொடுத்தார். அவர் கொடுத்த ரிட்ரீட்ல அவர் கொடுத்த உரை கொடுத்த உரை நீ சாகவே சாவாய். அவர் போனதுக்கு அப்புறம் சாத்தான் வந்து இன்னொரு ரிட்ரீட் கொடுத்தான். அதனுடைய தலைப்பு நீ சாகவே சாவாய், நீ சாக மாட்டாய். எனவே ஆண்டவர் சொன்ன ரிட்ரீட்டுக்கு அப்படியே மயங்கி போய் இருந்த ஆதாமும் ஏவாளும் அவர் போன உடனே வழக்கம் போல நம் குடும்பங்களில் ஆசிர்வாதமானவர்கள் தாய்க்குளம் போல அந்த ஏவாள் என்பவள், ஹலோ அத்தான், இந்த ஆப்பிள ஒரு கடி கடிக்க மாட்டீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவள் போய் தீயவனுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு ஆண்டவருடைய அருளிலே இருந்து விலகி போனது அந்த குடும்பம். அந்த நேரம் முதலே அவர்கள் நிர்வாணமாய் இருப்பதை உணர்ந்து கொண்டார்கள். பைபிள் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டவுடனே அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். ஆண்டவர் கேட்கிறார், நீ நிர்வாணமாய் இருக்கிறது என்று யார் உனக்கு சொன்னது? நீங்க நினைக்கிறீங்களா கடவுள் மனுஷனை படைக்கும் போது நிர்வாணமாய் படைத்தார் என்று? இல்லை. மனிதனுடைய பிரெயினில, எண்ணத்தில கடவுள் குட்னஸ், நன்மையை மட்டுமே வைத்து அவனை உருவாக்கினார். இதான் இந்த படைப்பின் ரகசியம் பாருங்க. மனிதனை படைக்கும் போது மனிதனுக்கு தீமையை பற்றிய ஐடியாவே இல்லை. தீமையை பற்றிய ஐடியாவே இல்லை. அதை பற்றி அவனுக்கு நாலேஜே கிடையாது. He does not know what is evil. He only knows what is good and goodness. அப்படித்தான் கடவுள் மனுஷனை படைத்தார். படைத்து இந்த குட்னஸை மாத்திரம் மனிதனுடைய பிரெயின் எண்ணத்துக்குள் வாழ்க்கைக்குள் வைத்தார். தீயவன் வந்து அதனோடு தீமையை கலந்தான். அதனாலதான் தீயவன் சொல்லும் போது அழகாய் சொல்லுகிறான், இந்த கனியை சாப்பிட்டால் நீங்கள் இது நன்மை தீமை அறியும் கனி. நீங்க நினைக்க வேண்டாம் ஆண்டவர் அப்படியே ஒரு மரத்தை படைச்சி அதில் நிறைய பழங்களை படைச்சி அந்த பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னார் என்று. படைப்பின் தொடக்கத்திலே முதல் பதினோரு அதிகாரங்களும் முழு பைபிள் வார்த்தைக்கும் ஒரு உருவகமாய் கொடுக்கப்பட்ட பகுதி.
எனவே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்றைக்கு சரீரம், சந்ததி, தனி மனிதனுடைய பாவம், நான்காவது ஆண்டவருடைய சுவை அனுபவம் மாட்சிமை. எனவே அந்த வாக்குறுதியை இன்னும் சற்று கொஞ்சமாய் ஆழமாக்க விரும்புகிறேன். இரண்டு சிறிய காரியங்கள் பைபிளிலே சொல்லுகிறது. ஆண்டவருடைய மாட்சிமை வெளிப்படுவதற்கு இவனுக்கு வியாதி, இவனுக்கு கண்ணீர், இவன் குடும்பத்தில் இந்த பிரச்சனை, இவன் வீட்டுக்குள் இந்த அவமானம், இவன் வாழ்க்கைக்குள் இந்த போராட்டம். ஆண்டவருடைய மாட்சிமை மகிமை வெளிப்பட வேண்டும், வெளிப்பட வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? குறிப்பிட்ட எந்த ஒரு மனிதனும் இந்த பூமியிலே கவலை, துன்பம், வேதனை, தோல்வி முழு மனுக்குலத்துக்கு தான் கொடுக்கப்பட்டது. முள் உன்னை தைக்கும், முள் உன் குடும்பத்தில் வீட்டில் இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி. வியாதி வராத மனுஷன் இல்லை. பரிசுத்த பாப்பரசுல இருந்து இந்த பக்கோடா விற்கிறவன் வரைக்கும் இது இருக்கு. உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி. இதுவரையில நோயே வராதவங்க கையுயர்த்துங்க. இதுவரையில கண்ணீரே விடாதவங்க கை உயர்த்துங்க. கண்ணீர் விடாதவங்க இந்த நேரத்துல இருப்பீங்க, ஆனா என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்ணீர் வடிப்பீங்க. Yes, this is human life reality. இது ஆண்டவர் பூமியிலே வைத்தது இப்படித்தான். உன்னை ஒரு முள் தைக்கும், அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு தைக்கும். என்றைக்காவது ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்குள், குடும்பத்துக்குள், வாழ்க்கைக்குள் ஒரு முள், ஒரு அவமானம், ஒரு வேதனை, ஒரு கண்ணீர் வரும். அது பிள்ளைக்கு வியாதியாய் வரும், கணவனுக்கு நோயாய் வரும், மனைவிக்கு வியாதியாய் வரும், உடலில் வியாதியாய் வரும், வீட்டிலே ஏதாவது ஒரு தப்பான காரியத்தில் ஏற்படுகிற அவமானமாக இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும், வீட்டிலே நடக்கிற திடீர் மரணங்களாக இருக்கும், திடீரென்று உனக்கு ஏற்படுகிற விபத்தாக, ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொருவனும் வாழ்க்கையில என்றைக்கு ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு விதத்திலே கண்ணீர், வேதனம், துன்பம், தோல்வி, அவமானத்தை சந்திக்க வேண்டும். ஆனால் ஆனால் இயேசுவினுடைய இந்த மறைபொருள் நிறைந்த செய்தி சொல்லுகிறது, அப்படிப்பட்ட பூமியில் வாழுகிற நீங்களும் நானும் இந்த முள் தைக்கிற, அவமானம் இருக்கிற, வேதனை இருக்கிற, கண்ணீர் இருக்கிற, வியாதிக்குட்படுத்துகிற இந்த தீமைகள் நிறைந்த பூமியிலே மனுஷராய் வாழுகிற நீங்களும் நானும் இப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாக செல்லுவோம். அப்படி பயணிக்கிற வேளையிலே நீங்களும் நானும் இயேசுவினுடைய மாட்சியை, மகிமையை, அவர் விடுதலையை எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் சுவைக்க வேண்டும். அந்த சுவையை அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்டியானிட்டி. இதுக்கு தான் இயேசு வந்தார். இல்லைன்னா இயேசு வர வேண்டிய அர்த்தம் இல்லையே. He came to liberate the world. பூமிக்கு விடுதலை கொடுக்க வந்தார். பூமிக்கு ரட்சிப்பை கொடுக்க வந்தார். He came to save the world. அதனால் தான் அவரை Jesus is the savior. He is a redeemer. Jesus is the healer.
அவர் குணமாக்கும் சக்தி கொண்டவர், விடுதலை கொடுக்கும் சக்தி கொண்டவர், பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் கொண்டவர், தீமையிலிருந்து விடுதலை தரக்கூடியவர், எங்களுடைய ஆன்மாவை மீட்கக்கூடியவர். அதனாலே ஆண்டவருடைய இந்த வார்த்தை சொல்லுகிறது, இவன், இவள், இவன், நீ, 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 நீங்கள், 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 நான், ஒட்டுமொத்தமாய் நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுகிறது. கண்ணீர், துன்பம், வேதனை, அழுகை, வியாதி உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். Accept the reality. இது Jesus சொன்ன வார்த்தையின் மறைபொருள். Accept the reality. Suffering, tears, pains, sickness உங்கள் வாழ்க்கைக்குள் வரத்தான் வேண்டும். அது வரும். ஆனால் உங்கள் வாழ்க்கைக்குள் ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு சந்தியிலும், ஒவ்வொரு ஆண்டிலும், ஒவ்வொரு மாதத்திலும், ஒவ்வொரு நாளிலும், ஒவ்வொரு மணித்தியாலத்திலும், ஒவ்வொரு நிமிடத்திலும், ஒவ்வொரு வினாடியிலும் ஆண்டவர் கொடுக்கிற இந்த மாட்சிமை மகிமை உன் வீட்டுக்குள் வர வேண்டும். Jesus வுக்கு நீ நெருக்கமாக வேண்டும். Jesus வுக்குள் நீ வர வேண்டும். Jesus வை சுவைக்க வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய விருப்பம் எல்லாம். பழைய ஏற்பாட்டிலே மனிதர்கள் தவறுவிட்ட பொழுது அவர்களுக்கு அப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இரட்சகராய் வந்தபடியினாலே அந்த தண்டனை அளிக்கப்பட்டது. Jesus வை, Jesus வின் மகிமையை, மாட்சிமை, பிதாவின் மகிமையை, மாட்சிமையை சுவைக்கிற மனிதன் அந்த விடுதலைக்கு அழைக்கப்படுகிறான், அந்த மீட்புக்கு அழைக்கப்படுகிறான், அந்த ரட்சிப்பை சுவைக்க அழைக்கப்படுகிறான். அந்த மீட்பு, ரட்சிப்பு, விடுதலை ஒரு மனிதனுடைய இருதயத்துக்குள் எவ்வளவு ஆழமாய் போகிறதோ அந்த மனிதன் சாட்சியாய் எழும்ப வேண்டும், சாட்சியாய் எழும்ப வேண்டும். மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே வாசித்து பாருங்கள். மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே பேய் பிடித்தவன், தீய ஆவி பிடித்தவன், பொல்லாத தீய ஆவியினாலே நீண்ட காலமாய் அலைக்கழிக்கப்பட்டவன், நீண்ட காலமாய் அலைக்கழிக்கப்பட்டவன். மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருக்கிறதா? அந்த பகுதியை அந்த பகுதியை வீட்டுக்கு போய் நீங்க வாசிங்க. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஐந்து ஒன்று தொடங்கி வருகிற வாக்கியங்கள். பேய் பிடித்தவனை இயேசு நலமாக்கிய காட்சி சொல்லப்படுகிறது. இதிலே இதனுடைய முடிவு பகுதி சொல்லுகிறது, அந்த தீய ஆவியிலிருந்து விடுதலை பெற்றவன் சொல்லுகிறான், படகில் ஏறியதும் பேய் பிடித்தவர் தாமும் Jesus வே நானும் உம்மோடு வரட்டுமா, உம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டினார். இயேசு ஒருவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். விடுதலையை பெற்றவன், தீய ஆவியிலிருந்து விடுதலை பெற்றவன், Jesus வே நான் உம்மோடு வர வேண்டும் என்று விரும்புகிறான். இயேசு சொல்லுகிறார், உன்னுடைய நோய் நீங்கி இருக்கிறது, நீ உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவி. பார்த்தீர்களா?
உம் உறவினருக்கு சொல்லு, I have touched you, I have healed you, I have forgiven your sins. I have liberated you from evil bondages. I have given you a new life. I have given you a new experience of the Holy Spirit. I have touched you with a mighty healing, and you become the witness to my mercy and love and liberation. நான் உனக்கு கொடுத்த விடுதலைக்கு நீ எனக்கு சாட்சி. அவன் கேட்கிறான், ஆண்டவரே நான் உங்களோடு வர விரும்புகிறேன், நீங்க போட்ல போறீங்களே, நீங்க என்னைய தொட்டீங்க, எனக்குள்ள இருந்த ஆறாயிரம் பேர் என்னை விட்டு போயிட்டு. அந்த பகுதியை வாசிச்சு பாருங்க, சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் பேர் பேய் என்னை விட்டு போய்விட்டது. இன்னைக்கு பூமியில வாழ்றவங்களுக்கு அதை விட கூட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எண்ணி பார்ப்போமா யாருக்கு கூட பிசாசு இருக்குன்னு? இல்ல, நீங்கள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். நீங்க எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து உங்கள் இருதயங்களை திருமுழுக்கால் பரிசுத்த ஆவியாக்கி இருக்கிறார், பரிசுத்த வல்லமையால் நிரப்பி இருக்கிறார். ஆனால் இந்த பூமியில இருக்கிற தீயவன் நீங்கள் உறங்கும் போது, பரிசுத்த வாழ்க்கையிலே, ஆன்மீக வாழ்க்கையிலே, ஜெப வாழ்க்கையிலே தூங்கும் போது உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளே நல்ல நண்பர்களைப் போல, நல்ல பழக்கங்களைப் போல உங்களுக்கு நுழைந்து உங்களுக்குள் தீமையை விதைக்கிறான். எனவே இந்த குறிப்பிட்ட வியாதிப்பட்டவனுக்கு Jesus விடுதலை கொடுத்த உடனே Jesus போட்டில் பயணிக்கிறார். உடனே அவன் வந்து சொல்றான், ஆண்டவரே நான் உங்களோட வர விரும்புகிறேன். Jesus சொன்னார், இல்லை, உனக்கு நான் விடுதலை கொடுத்தேன், கோ, நீ போய் உன் உறவினர்களுக்கும் சொந்தங்களுக்கும் உனக்கு நான் கொடுத்த விடுதலையை அறிவி. அதனுடைய அர்த்தம் என்ன? ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் நான்கு காரியங்கள் வியாதி நோய்களை பற்றி. நான்காவது காரியம் காரியம் ஆண்டவருடைய மாட்சிமை வெளிப்பட வேண்டும். அந்த மாட்சிமை தனிப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே Jesus வின் மாட்சிமை வெளிப்பட வேண்டும். உங்களுடைய குடும்பங்களிலே Jesus வின் மாட்சிமை வெளிப்பட வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் Jesus வை சுவைத்து உங்கள் குடும்பம் Jesus வுக்குள் வர வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும். உங்களை சந்திக்கிறவர்கள், சார்ந்தவர்கள், உறவுகள், சொந்தங்களுக்கு நீங்கள் சுவைத்த அனுபவித்த அந்த Jesus வை அவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் இந்த வாழ்க்கைக்கு எடுக்க வேண்டும். தெளிவா இருக்குதா? இல்ல எல்லாமே குழப்பிட்டனா, கன்ஃபியூஸ் பண்ணிட்டனா, இல்ல தெளிவா இருக்குதா? ஆமென். உங்களுக்கு தெளிவா இருக்க வேண்டும் என்று நான் ஜெபித்து தான் இந்த பிரசங்கத்தை சொல்லுகிறேன். உங்கள் மனதில் அது பதியவில்லை என்றால் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். நான் பிரசங்கம் நான் பிரசங்கம் பண்ண போகும்போதெல்லாம் நான் இரண்டு பேருக்காக ஜெபிப்பேன். ஒன்று எனக்காக, ஆண்டவரே நான் எதை சொல்ல வேண்டும் என்பதை அந்த இடத்தில் நீரே எனக்கு தாரும். பேசுவது நீங்கள் அல்ல, உங்களிலிருந்து பேசுவது பரிசுத்த ஆவியே, அதை எனக்கு தாரும். என் வாயிலே இருந்து உம்முடைய வார்த்தை வரும்போது அதை கேட்கிற பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ளே நீரே உம்முடைய தூய ஆவியையும் சேர்த்து இந்த வார்த்தையோடு போடும்.
இந்த வார்த்தையோடு போடும். வார்த்தை மட்டும் நுழைந்தால் போதும். அந்த வார்த்தைக்குள்ளே வார்த்தை இறங்கி இறங்கி அது பரிசுத்த ஆவியால் தொடப்படும் போது உங்கள் வாழ்க்கை குடும்பம் மாறும். எனவே உங்கள் குடும்பத்துக்குள்ளே, வீட்டுக்குள்ளே, தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே பல முட்கள், அவமானம், வேதனை, கண்ணீர் இருக்கிறது. அது ஆண்டவருக்கு தெரியும். இன்றைக்கு சிலர் என்னை சந்திக்க வருவார்கள். இங்கில்ல, இலங்கை தேசத்துல நான் இருக்கும்போது பலர் தொலைபேசி வழியாக பலர் வர வேண்டும், சந்திக்க வேண்டும் என்று சொல்வார்கள், சந்திக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நீண்ட நேரம் காத்திருந்தோம் என்று சொல்வார்கள். என்னை சந்திக்கிற பொழுது நான் அவரிடம் கேட்பேன், எங்க கோயிலுக்கு போறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறீங்களா? இப்படியான ஆராதனைகளுக்கு போறீங்களா? நற்செய்தி உங்கள் வார்த்தைக்குள்ளே வாழ்க்கைக்குள்ளே இறங்கி இருக்கிறதா? அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது ஃபாதர், நீங்க ஒருக்கா கை வச்சா போதும். It will not work. It will not work.